ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நான் வந்து இந்த கைப்பிடி செவர்லெல்லாம் தொட்டியெல்லாம் வச்சுருந்தது உங்களுக்கே தெரியும். வாடாமல்லி அதெல்லாம் நான் அதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கே கொண்டு வச்சுட்டேன், கீழே வச்சுட்டேன் எல்லாத்தையும். அங்கே பாருங்கள், அங்கே ரெண்டு தொட்டி தெரியுறது. அதெல்லாம் இன்றைக்கி நான் தண்ணி விட்டேங்க, அதனால தான் இப்படி இருக்குது. இங்கே வந்து மழையே கிடையாது. 3 நாளாக வர்ற மாதிரி வர மாதிரி இருந்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுறது. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுத்து. நேற்று மத்தியானம் வரைக்கும் எங்கள் ஊரில் நல்ல வெயில். நேற்றுக்கு நான் வந்து நைட்டு எப்படியாவது மழை வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னை மழை வந்து ஏமாற்றிட்டு போயிடுத்து. மழை வரவே இல்லை எங்கள் ஊரில். 3 நாளாக வந்து மழையே கிடையாது. ஆனால் மேகம் வந்து பாருங்கள் எப்படி மூடமாகவே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. தண்ணி விடாமல் இருக்கவே முடியாது என்னால். ஆனால் பார்த்து பார்த்து தொட்டிகளெல்லாம் காஞ்சி போயிருந்த மண்ணிலலாம் தண்ணி விட்டுருக்கேன். வந்து தண்ணி நான் வந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம், இந்த மிளகா பாருங்கள், இது நாகர்கோவில் மிளகாங்க. இது இந்த விதையை வந்து நான் போடுறதா பழுத்த விதையாக வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நான் வந்து இப்போ மழை பெய்யுதுன்னு சொல்கிறதுனால நான் எல்லாம் அங்கே ஒரு தொட்டி பார்த்து வச்சுருக்கேன். அதில் கொண்டு விதைகளை போட்டு விட்ருவேன். அந்த தொட்டியவே உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் ஒரு விஷயம், என்னோடய தோட்டத்துக்கு யார் வந்திருக்காங்க தெரியுமா? பாருங்க, நான் காமிக்க போகிறேன். இவங்க இல்லை, இவங்க அடிக்கடி நம்ம தோட்டத்துலேயே உட்காந்துருக்குறவங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், எப்படி இருக்காங்க. முத முதல்ல பூத்துருக்கு இந்த மஞ்சள் ரோஸ் என்னோடய மாடி தோட்டத்தில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குங்க. பீர்க்கெல்லாம் பாருங்க, என்னை ஏமாத்துறது. இங்கே ஒரு பிஞ்சு இருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயம், ரோஸ் பூத்துருக்காங்களா, இந்தியா விட்டு பூத்துருக்காங்களா? நான் உங்களுக்கு என்னவோ சொல்ல வந்தேன். காஞ்சி போயிருக்கு பாருங்க, மழையே இல்லை. உங்களை நம்புறதுக்காகத்தான், நீங்கள் நம்புவீங்க தெரியும். இந்த ராட்சியை பாருங்கள், நம்மளை பார்த்து துளுத்து சிரிச்சின்னு இருக்காங்க. பார்த்தீங்களா? தொட்டியில் பாருங்கள். வரேன் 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 வரேன். இங்கே பாருங்கள், தொட்டி எப்படி காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா? மழையே இல்லாமல். சென்னையில் இருக்கிறவங்களாம் நினைப்பீங்க, இவங்க ஊரில் பாரு மழையே இல்லை அப்படின்னு. அப்பா பகவானே, இந்த மிளகாய் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ரொம்பவே பூக்களே இல்லை. நன்றி, வணக்கம்.